ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
பெரிய மனுஷனாடா?
ஏ, ஏண்டா ஆமாடா.
ஏய், நீ பெரிய மனுஷனாடா? எங்கடா வேட்டி?
ஏண்டா ஏண்டா தனியா நான் கூத்து பார்க்க வந்திருக்கிறேன். ஏன்டா புடிச்சு புடிச்சு இப்படி அடிச்சுட்டு பைத்தியக்காரன் நாய?
என்ன கள்ளக்குடி குத்தரி போற போட வந்துருக்கிற?
போர் போட்டு போதானே இறங்கணும். நல்லபடி போர் போட வந்தவன்டா.
மேல கட்டினிய கீழங்கடா. அண்ணாட போ, போ அந்த பக்கம். என்ன வாத்து போடுவ சொல்லு, சொல்றான்.
அழகா பொண்ணு வாத்து போடுவேன்.
ஆறு அடிக்கு பிடிச்சிட்டு போடுறாங்க.
பொண்ணு வாத்து போடுவேன்.
ஆ, பொண்ணு வாத்துல ஒரு பாட்டு பாடு.
பொண்ணு வாத்தும். ஆமா. பாட்டு ராகம் பாடுறேன். ராகம் பாடுறாங்க, அதுல நின்னு பாடுறாங்களே.
ஆ, பாட்டு நல்லா தான் பார்ப்பேன். இதே ஊர்ல உன்னை புதைக்கிறேன்.
அருமையா இருக்குதா?
பாடு,
இதான் நான் பாடுறேன்.
எப்ப பாடுவேன்?
தொண்டை திட்டிக்கிறேன், தொண்டை திட்டிக்கிறேன். இதாங்க.
உள்ள விட்டு எடுத்துக்கிட்டு.
தொண்டை கரகாது இருக்குது, தொண்டை கரகாது இருக்குது.
ஆ, இல்லைன்னா அப்படியே டிஎன் சவுந்தரராஜ் மாதிரி வந்துருவேன்.
செட் பண்ணிக்கிறேன், சரி பண்ணிக்கிறேன்.
ஆ, பண்டு பண்டு.
பாடுறேன், பாடுறேன்.
ஆ ஆ எப்படி விடியறதுக்குள்ள பாடி விடுவியா?
அது இதாக்கா நான் பாடுறேன்.
ஆ பாடு.
பாடுறேன்.
வாந்திக்கிட்டு வருதா?
இருடா, கிளீன் பண்ணிக்கலாம், கிளீன் கிளீன் பண்ணிக்கலாம்.
பாடி தொலைடா. ஆ பெனாயில் ஊத்து. ஆ இவன் பாடுற மாதிரி எனக்கு பாடு.
பாட்டா பாடுறேன், பாடுறேன்.
ஆ நீ கோலம் போட்டு பாடி தொலைடா.
தருதி நல்லி பூமி தருமி குசுமீரி.
என்ன அல்லா கோயில் மசூதிக்கா வந்துருக்கிற? என்ன ஊம்பி தொருமி குசிமி
பாட்டு வேண்டாமா?
பல கொடவ போடா.
நம்ம தருமபுரி பாட்டு பாடுறேன்.
கண்ணு தண்ணி தொடச்சி விட்டு பாடு. பாடு ஆடு பாடு.
நம்ம தருமபுரி பாட்டு பாடுறேன். தருமபுரி பாட்டு.
மேட்டூர் பாட்டு பாடு. பாடு.
அது இல்லப்பா, நம்ம இந்த பாட்டு பாடுறேன்.
ஆ எந்த பாட்டு?
தருமாறு பாட்டு, தருமாறு பாட்டு பாடுறேன்.
ஆ ஏதோ ஒரு பாட்டு பாடி விட்டு உள்ளத்தான் போவேன்.
தருமாறு பாட்டு பாடுறேன். பாடுறேன்.
ஆ
சந்தனக்கா தோப்பு நட்டு தயிர்காரி பொம்பளை, தயிர் பண்ணா பைராசி கிட்டவாடி பொம்பளை, கீழக்கல்ல பொம்பளை சிக்கனக்கா பொம்பளை.
அப்புறம் என்ன பாட்டு இது?
அது தருமாறு பாட்டு.
இது மகாபாரதமா சிவபுராணமா கந்த புராணமா?
சிவபுராணம், சிவபுராணம்.
சிவபுராணத்துல தந்தனக்காந்தோப்புல தயிர்காரி பொம்பளை, தயிர் போனா மயிராச்சி கிட்டவாடி பொம்பளை, சீலை கட்டு பொம்பளை, சிங்கள போட.
ஆமா, அதேதான்.
இத்தனை லைட்லும் வாயா செவ செவன்னு பேசிட்டா. வணக்கம். டே டாவாட்டியா? ஆ டாடி வணக்கம். என்ன வேஷம் போடுறீங்க? வேஷம் எல்லாம் அங்கத்தான் இருக்கிறாங்க, உனக்கு தான் கண்ணு தெரியல. ஐயோ கள்ளக்கா கொடுக்குற பொம்பளை மாதிரி இருக்கிறா. இப்படி வா வெடிச்சுக்கிட்டு. என்ன வேஷம் போடுவேன்? நீலா யாரு? ஏ செவுடா தம்பி, என்ன வேஷம் போடுவேன்? என்ன வேஷம் என்ன? நீ என்னை பார்த்தா உனக்கு பைத்தியக்கார மாதிரி இருக்குதா? என்ன வேஷம்?
அது கிட்ட போ சொல்லுதா.
லவ்க்குன்னு கூப்பிட்டு பயமாக்குதே.
கடிக்காதடா.
என்ன வேஷம்?
ஆனா ஒரு நக்கு நக்கு.
வாங்க வணக்கறண்ணே.
அட இவ்வளவு நேரம் உள்ள அடக்கி வச்சுட்டு தான் பேச மாட்டேங்கிற.
என்னத்த வாங்க வணக்கறண்ணே.
வாங்க வாங்க. என்ன பண்ணிக்கிறீவா?
ஏய், ரெண்டு கை சரியா எடுக்கிறேன்.
ரெண்டு கை சரி எடுத்து விட்டு மெத்த மேல இப்படி சோத்த போட்டு நக்கணையா? வணக்கம்.
வணக்க தனக்கழகு.
ஆமா ஆமா.
ஆமா,
அப்படி இருந்தாலும் நீங்களே யாருங்க?
நாங்களாம் கூத்தாடிங்க. நாங்களாம் கூத்தாடிங்க.
முக்கால் இடம் வீட்டுல பணமா விழுந்து போச்சு.
இனிமேல் உழுவ போகுது.
கூத்தாடிங்க.
ஆமா.
உனக்கு கூலத்தாடி, எனக்கு நீளத்தாடியா?
ஏ, நாங்களாம் நாடகத்துக்காரரு. நாங்களாம் நாடகத்துக்காரரு.
என்ன பைனான்ஸா பண்ணிக்கிற?
என்னத்துக்கு?
வாடகைக்காரு.
நாங்களாம் நைட்டு வேலைக்காரடா.
நைட் என்ன பண்ணுவ?
வேலை பண்ணுவோம், தூங்குவோம், வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம், வேலை தூங்குவோம்.
பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல நைட்டு, பகல்ல சோத்துக்கு.
அதேதான் பண்ணுவோம்.
நைட் என்ன பண்ணுவ?
வேலை தூங்குவோம்.
பகல்ல சோத்துக்கு. சத்தியமா சொல்றேன், ஓய நல்ல சேவை சேவை. அப்படின்னா யாருங்க?
நாங்களாம் நாடகத்துக்காரரு.
அதான் உங்களை தான் தொலைட்டு இருக்கிறேன்.
என்னத்துக்கு?
எங்க பாட்டியா செத்து போயிட்டா.
சரி சரி.
ஆமா, என்ன கடன் வாங்கி வச்சுட்டா, சொல்லி இப்படி செத்து போயிட்டா.
ஏன்னா முகத்துல முழிக்காதுண்ணா. பின்ன
சரி, என்னானு?
வீரபாண்டி வீரபாண்டி.
அது அரியனூர் பக்கத்துல.
அட வரவாண்டி வரவாண்டி.
அரியனூர் பக்கத்துல.
அது இல்ல கேள்வி. பேராண்டி பேராண்டி.
சரி சரி, பேராண்டி பேராண்டி.
நான் செத்து போயிட்டா.
செத்து போயிட்டனா? செத்து போயிட்டனா?
நான் செத்து போயிட்டா 5 பேர் நக்கிட்டு போயிருவீங்களா?
சரி.
செத்து போயிட்டா ஒரு 3 நைட்டு கூத்தாடணுமா?
சரி.
அதனால எங்க பாட்டியா நினைவு நாளை முன்னிட்டு ஒரு 3 நைட்டு கூத்தாடணும்.
ஓஹோ. சரி சரி.
ஆமா,
எங்க கிட்ட ஆள் இருக்குது, ஆடி தரோம்.
வர சொல்லு.
என்ன சொல்ற?
ஆமா வர சொல்லு.
சம்பளத்தை பேசல. சம்பளத்தை.
3 ஏப்பா நாடகக்காரர் வராத சம்பளம் பேச முடியுமா?
ஓ அப்படியா?
வர சொல்லு.
வாங்க. கூலையா?
வாங்கப்பா.
இல்ல எங்க எங்க சிலிண்டர் ஜெயிச்சிருக்கிறவங்க கூத்தாடக்கூடாது.
எங்க கிட்ட ஆள் இருக்கிறது இவ்வளவுதான்.
அப்படியா தள்ளி கூடாத.
எப்படியா?
அண்ணா வணக்கம்.
வணக்கம் கண்ணு.
3 நைட்டு கூத்தாடணும்.
ஆடி போடுங்க கண்ணு.
மகாபாரதம், சிவபுராணம், கந்த புராணம், ராமாயணம், சிலப்பதிகாரம், முட்டையில கேசு.
சரி. குண்டல் கேசன்.
ஆமா, இந்த நாடகம் எப்படி அப்ப நாடகம் ஆடுவீங்களா?
ஆடுவோம்ப்பா.
அருமையா ஆடி தருவோம்பா.
எதை கேட்டாலும் ஆடி தருவோம். எதை கேட்டாலும் ஆடி தருவோம்.
சிறப்பா முடிச்சு தருவோம்.
ஆ சரி, 3 நைட்டு கூத்தாடணும்.
சிறப்பா முடிச்சு தருவோம்.
சரி.
அதனால சம்பளத்தை அப்புறம் பேசிக்கலாம். தேதியில எனக்கு தானே பாரு. ஏப்பா நீ என்ன நாடக சபா?
நம்மளது ஸ்ரீ கலைமகள் கவிஷ்.
நீயே
என்னது அதுக்கு என்ன செய்ய நாடகம் தான்?
உனக்கு?
எனக்கு அதான்.
இவர் சரஸ்வதி, அவர் கலைவாணி.
ஆ அட 3 பேரும்.
ஆமா.
ஆமா. ஆ சரி.
சரி, 3 நைட்டு கூத்தாடணும். அதனால தேதியில் அடக்குதானே பாரு.
ஆ தேதியில 1 2 3 4 5 6 7 8 கணக்கு பாக்குறதா?
அந்த கணக்கு இல்லையா, நான் சொல்ற தமிழ் தேதியில் அடக்குதானே பாரு.
அட தமிழ் தேதியில அவனுக்கு வந்தா கேள். இடம் இருக்குதுப்பா, இடம் இருக்குது.
எத்தனாம் தேதி?
எத்தனாம் தேதி ஆடணும்?
34ஆம் தேதி ஒரு தேதி.
ஏய், என்னடா 34ஆம் தேதி இருக்குதா? 30 நாள் தான்டா.
அதில் நாலு சேர்த்தனா?
அட, அதில் நாள் சேர்த்துனா.
ஆ ஆ உனக்கு
சரி, 34ஆம் தேதி.
எனக்கு என்ன தேதி?
18ஆம் தேதி.
18ஆம் தேதி.
உனக்கு 32ஆம் தேதி.
எனக்கு 32ஆ?
ஆமாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கா.
அப்படியா?
30 கும்பிட்ற கூத்து யாருக்கு?
எனக்கு எனக்கு
ஆ கும்பிடுறதான். எத்தனை?
30.
30 கூத்து யாருக்கு?
எனக்கு
பரிச்சாந்திர கூத்து 7 நாள் சாமி கும்பிடுறது.
எனக்கு
எனக்கு.
30 பரிச்சாந்திரம்
எனக்கு
எனக்கு
7 நாள் சாமி கும்பிடுறது. ஆடுங்க.
ஆடுறதா?
ஆ வாப்பா.
ஏய்,
பவுடர் கை, பவுடர் கை.
சரி சரி, இங்க வா. உனக்கு எத்தனாவது கூத்து?
எனக்கு 7 நாள் கூத்து.
ஏண்டா நீயே செத்து போயிடுற? எப்படா உனக்கு 7 நாள் கூத்து ஆடுறது?
செத்து போயிடு போய்.
இங்க வாங்க, ஏங்க இங்க வாங்க அப்பா.
ஓய்,
சிலிண்டர் சைஸ் வந்துக்குது. உனக்கு எத்தனாவது கூத்து?
எனக்குதான் கண்ணு ஃபர்ஸ்டான தேதி 30.
எத்தனை தேதி? ஏமாப்பில நீயே செத்து போயிடுற, உனக்கு எப்படி 30 கூத்து ஆடுறது?
ஏமா ஏமா செத்து போய் கட்டில் மேல வாயை திறந்துக்கிட்டு கிடப்பேன்.
என்ன நின்று இருக்கிற? அப்புறம் யாரு 30 கூத்து ஆடுவா?
அப்ப வந்து கோயிலுக்கா சுட்டக்கா ஆடுவான்.
போய் அந்த பக்கம். இங்க வாடாடே மாப்பிள, இங்க வா.
பரிச்சாந்திர கூத்து யாருக்கு?
பரிசாந்திர கூத்து யாருக்கு?
வருஷம் எனக்கு தான், எனக்கு தான்.
நீயே செத்தே. பக்கத்துல இருக்கிற காலுக்கு வருசாந்திர கூத்து உனக்கு, நீயே செத்து போயிடுற. எப்படி உனக்கு கூத்தாடுவாங்க? எப்படி உனக்கு கூத்தாடுவாங்க? அலுப்ப தாயில நீ கேக்குற பாரு எப்படி.
ஏமால தப்பு இங்க வா. பரிச்சாந்திர கூத்து யாருக்கு?
வருஷாந்திர கூத்து எனக்கு தான்ப்பா.
பாரு,
அதான் மறுபடி மறுபடி வருசாந்திர கூத்து உனக்கு இருக்கிற.
நான் இப்ப ஏமால தப்பு இருக்குதா?
ஏய், அந்த கூத்து ஆடுறதா அவன் தான் சொன்னான்.
அந்த கூத்து ஆடணும்னு அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
ஏய்,
அவர் என்ன சொன்னாரு? வருஷாந்திர தேதி சொன்னாரா?
ஏண்டா டே, ஏண்டா என்ன நான் என்ன எனக்கு செத்து போனது கூட கூத்து கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
யோ யோ, நாங்களாம் கூத்தாடுறோங்கயா.
அப்படி இருந்தாலும்.
ஆ.